மார்ச் 06 தவக்காலம் 3ஆம் வாரம் புதன். முதல் வாசகம். நீங்கள் என் கட்டளைகளை ஏற்று பின்பற்றி நடங்கள். இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், பிரிவு 4, இறை சொற்றொடர்கள் 1 மற்றும் 5 முதல் 9 வரை. மோசே மக்களை பார்த்து கூறியது: இப்பொழுது இஸ்ரவேலரே கேளுங்கள். நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்கள் முறைமைகளின்படி ஒழுகுங்கள். அதனால் நீங்கள் வாழ்ந்து உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டுக்கு சென்று அதை உரிமையாக்குவீர்கள். நம் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைப்படியே நியமங்களையும் முறைமைகளையும் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். எனவே நீங்கள் போய் உரிமையாக்கிக் கொள்ளும் நாட்டில் அவற்றை பின்பற்ற வேண்டும். நீங்கள் அவற்றை பின்பற்றி நடங்கள். அதுவே மக்கள் இனங்கள் முன்னிலையில் உங்கள் ஞானமும் அறிவாற்றலுமாய் விளங்கும். இந்த நியமங்களை கேள்வியுறும் அனைவரும் உண்மையில் இப்பேரினம் ஞானமும் அறிவாற்றலும் கொண்ட மக்களால் ஆனது என்பர். நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரைப்போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? நான் இன்று நேர்மைமிகு சட்டங்களை உங்களுக்கு தந்துள்ளேன். இவற்றை போன்ற நியமங்களையும் முறைமைகளையும் கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? கவனமாயிருங்கள். உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்து கூறுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் 147, 12 முதல் 13, 15 முதல் 16 மற்றும் 19. பல்லவி. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார். பல்லவி. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. அவர் தமது கட்டளையை உலகினுள் அனுப்புகின்றார். அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது. அவர் வெண்கம்பளி போல் பனியை பொழிய செய்கின்றார். சாம்பலை போல் உறைபனியை தூவுகின்றார். பல்லவி. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
யாக்கோபுக்கு தமது வாக்கையும் இஸ்ரேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கின்றார். பல்லவி. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
நற்செய்தி வாசகம். கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 17 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகுமுன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிக சிறியது ஒன்றையெனும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் இனியவர்களே, இந்த நாள் இனிய நாள், ஆண்டவரின் அருளை நிறைவாக தருகிற நாள். ஆகவே மகிழ்ச்சியோடு இந்த நாளை கொண்டாடுவோம். சந்தோஷமாக நம்முடைய காரியங்களை செய்வோம். கடவுள் எப்போது நம்மோடு இருப்பார். அன்புக்குள்ளே, இன்றைய நாளின் முதல் வாசகத்தை பார்க்கிற போது நம்முடைய கடவுள் எப்படிப்பட்டவர், அவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் நாம் ஆழமாக படிக்க முடிகிறது, தியானிக்க முடிகிறது. பாருங்கள், முதல் வாசகம் அழகாக சொல்கிறது, நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுள் நம் அருகில் இருக்கிறார். எப்போ ஒரு சத்தம் போட்ட உடனே கடவுள் நம் பக்கத்தில் இருக்கிறார், அருகில் இருக்கிறார். இதை நாம் பார்க்கிறோம். விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். எகிப்தில் என் மக்கள் படுகிற துன்பத்தை கண்டேன், அவருடைய அழுகுரல் என் காதை எட்டியது என்று ஆண்டவர் நம்முடைய குரலுக்கு உடனடியாக பதில் கொடுக்கக்கூடியவராக, நம்முடைய அருகில் இருக்கக்கூடிய கடவுளாக அவர் இருக்கிறார். இரண்டாவது பார்க்கிறது முதல் வாசகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மிகவும் நெருங்கிய உறவு கொண்டவராக இருக்கிறார். மிகவும் நெருங்கிய உறவு கொண்ட கடவுளாக அவர் இருக்கிறார். நமக்கும் அவருக்கும் இருக்கிற உறவு என்பது ரொம்ப பக்கமான நெருக்கமான உறவாக இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட கடவுளை கொண்ட பேரினம் எதுவும் உண்டா என்று முதல் வாசகத்தில் கேள்வி எழுப்பப்படுகிறது. இந்த கடவுளை கடவுளாக கொண்ட இனம் பேரினம். ஆகவே நாம் பாக்கியம் பெற்றவர்கள், பேறு பெற்றவர்கள். இப்படிப்பட்ட கடவுளை கொண்ட பாக்கியம் பெற்ற இனமாக நாம் இருக்கிறோம். ஆகவே அதை குறித்து நாம் அகமகிழ வேண்டும். அதை குறித்து எப்போதும் சந்தோஷப்பட வேண்டும். இவ்வளோ அருமையான முறையிலே என்னுடைய சத்தத்தை கேட்டு ஓடி வந்து எனக்கு உதவி செய்கிற கடவுளை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி நாம் எப்போதும் அகமகிழ வேண்டும். பாருங்கள், கடவுளுடைய அன்பு மீண்டும் தொடர்கிறது.
நம்மை அன்பு செய்கிற கடவுள் நாம் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக கட்டளைகள் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ வேண்டும், ஒவ்வொரு நாள் காலை எழுந்தவுடன் இரவு வரை எப்படி நம்முடைய வாழ்வை கடத்த வேண்டும், நடத்த வேண்டும் என்பதற்காக கட்டளைகள் கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த கட்டளைகளை நாம் சிறப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்ற அழைப்பும் இந்த முதல் வாசல் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அந்த கட்டளைகளை கவனமாக கவனமாக நாம் கடைபிடிக்க வேண்டும். கவனமாக கடைபிடிப்பது மட்டுமல்ல, இதயத்தில் இருத்தி வைக்க வேண்டும். எல்லோரும் கடவுளுடைய கட்டளைகளை இதயத்தில் இருத்தி வைக்க வேண்டும். அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் அதை மறக்கவே கூடாது. கடவுள் கொடுத்த கட்டளைகளை வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடாது. அதையும் தாண்டி நமக்கு ஒரு பொறுப்பு தரப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பு என்ன? நம்முடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அதை கடத்துவது, அதை சொல்லிக் கொடுப்பது. அப்படி அந்த கட்டளைகளை நாம் கடத்துகிற போது அந்த கட்டளைகள் நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய தலைமுறைகளை வாழச் செய்யும். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த நாள் முழுவதும் கடவுள் எப்படிப்பட்டவர், அவருடைய பேரன்பு எப்படி உள்ளது என்பதை தியானிப்போம். தியானிப்பது மட்டுமல்ல, அந்த கட்டளைகளை நாம் கடைபிடிக்க முயற்சி எடுப்போம். ஆழமாக இதயத்தில் இருத்துவோம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அக்கம் பக்கத்தாருக்கும் நம்முடைய அன்பியத்தில் உள்ளவர்களுக்கும் நாம் பார்க்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் ஆண்டவரின் அன்பை பற்றி, கட்டளைகளை பற்றி எடுத்துரைப்போம். அதற்காக இந்த நாளை பயன்படுத்திக் கொள்வோம். ஆண்டவர் உங்கள் அனைவர் நிறைவாக வளமாக ஆசீர்வதிப்பாராக. அனைவரும் சேர்ந்து என்னோடு ஜெபியுங்கள். பேரிரக்கமுள்ள இறைவா, இந்த நாளை தந்ததற்காக நன்றி கூறுகிறோம். இந்த நாள் உம்முடைய ஆசிரால் தரப்பட்ட நாள், அழகான நாள், ஆரோக்கியமான நாள். இந்த நாளை அழகாக ஆரோக்கியமாக கொண்டாட நாங்கள் முயற்சி எடுப்போமாக. நாங்கள் முயற்சி எடுக்கிற போது நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவீராக. உம்முடைய பேரன்பை பற்றி தியானிப்போமாக. உம்முடைய பேரன்புக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக இருக்கும். உம்முடைய கட்டளைகளை மனத்தில் இருத்தி அதன்படி நடப்பவர்களாக நாங்கள் மாறுவோமாக. எங்களுக்கு உம்முடைய தூய ஆவியாரின் வரங்களை தந்து எங்களை சிறப்பாக வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியா உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.